தொள்ளாயிரத்தி எண்பது ஏப்ரல் முப்பது அப்போ டிஆர்எஃப்எல்ஏ அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அமைப்பினால ஏற்படுத்தப்பட்ட ஒரு தாக்குதல். இவங்க அந்த எம்பசில இருந்தா இருபத்தி ஆறு பேரை பணைய கைதிகளா வச்சு ஒருத்தரை விடுவிக்க சொன்னாங்க. ஆனா லண்டன் கவர்மெண்ட் அதை நிராகரிச்சுட்டாங்க. அதுக்கு பதிலாக தாக்குதலும் நடத்தினாங்க. இதை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதுசுனா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்புறம் நம்ம வீடியோக்குள்ள போகலாம். டே ஒன் ஏப்ரல் முப்பது. எல்லாரும் அமைதியா அவங்க எம்பசில வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அதுல நிறைய விசிட்டர்ஸும் வந்து போய்கிட்டு இருந்தாங்க. அப்ப காலையில பதினொன்று முப்பது இருக்கும்போது டிஆர்எஃப்எல்ஏன்னு சொல்லப்படுற ஒரு அமைப்பினர் அந்த எம்பசியை தாக்கி உள்ள போறாங்க. எம்பசியை பார்க்க வந்த விசிட்டர்ஸ், அப்புறம் அந்த எம்பசியை பாதுகாத்துக்கிட்டு இருந்த ஒரு போலீஸ் ஆபீசர், அதுக்கப்புறம் அந்த எம்பசியில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க முதற்கொண்டு இருபத்தி ஆறு பேரை அவங்க பணைய கைதிகளா பிடிச்சி வச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அவங்க இவங்களை இந்த இருபத்தி ஆறு பேரை விடுவிக்கணும்னா ஈரானை சேர்ந்த ஒரு பொலிட்டிக்கல் பிரிசனரை விடுவிக்கணும்னு சொன்னாங்க. ஆனா லண்டன் கவர்மெண்ட் அதை நிராகரிச்சிருது. டே ரெண்டு மே ஒன்னு அப்போ லண்டன் கவர்மெண்ட் அந்த ஆறு கன்மேன் கிட்ட பேச ட்ரை பண்றாங்க. லண்டன் போலீஸ் அந்த எம்பசி முழுக்க சுத்தி வளைக்கிறாங்க அந்த விஷயத்தை கட்டுப்படுத்தணுங்கிறதுக்காக. லண்டன் கவர்மெண்ட் அந்த ஆறு கன்மேன் கிட்ட பேசி ஒரே ஒருத்தரை மட்டும் விடுவிக்க வச்சாங்க. அது யாருன்னா அவங்க ஒரு பிபிசி ஜேர்னலிஸ்ட். அதுக்கப்புறம் அந்த சீஜ் கண்டினியூ ஆகுது. டே மூணு மே ரெண்டு அப்போ எம்பசியை தாக்குனா அந்த ஆறு பேரும் ஒரு பெண்ணையும் அதுக்கப்புறம் ஒரு குழந்தையும் விடுவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் லண்டன் கவர்மெண்ட் திரும்பவும் நெகோசியேட் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா அந்த ஆறு பேரும் ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வர்ற மாதிரியே தெரியல. அதனால சீஜ் கண்டினியூ ஆகுது. டே நாலு மே மூணு அப்போ அந்த ஆறு கன்மேனும் இன்னொரு போலீஸ் ஆஃபீஸரை ரிலீஸ் பண்றாங்க. ஆனா லண்டன் கவர்மெண்ட் அந்த ஆறு கன்மேன் கிட்டையும் வேற ஏதாவது டிமாண்ட் இருந்தா கேளுங்க, நாங்க அதை பண்றோம், ஆனா நீங்க கேட்கறத செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க அதுக்கு மறுத்துடுறாங்க. அதனால சீஜ் திரும்பவும் கண்டினியூ ஆகுது. டே அஞ்சு மே நாலு அப்போ அந்த ஆறு கன்மேனும் ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒவ்வொரு உயிர் போகும் இங்க அப்படின்னு மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால பிரிட்டிஷ் ஸ்பெஷல் ஃபோர்ஸான எஸ்ஏஎஸ் டீம் அங்க இருக்கிற மக்களை காப்பாத்துறதுக்காக தயாராகிட்டு இருக்காங்க. இப்பதான் முக்கியமான சமயம் ஆரம்பிக்குது. அதனால எல்லாரும் கவனமா கேளுங்க. டே சிக்ஸ் மே அஞ்சு அப்போ இந்த ஆறு கன்மேனும் அவங்களோட ஒரு நிலையை இழந்துடுறாங்க. அதனால ஒரு ஹோஸ்டேஜை அவங்க சுட்டு கொன்னுடுறாங்க. அந்த ஆறு கன்மேனும் லண்டன் கவர்மெண்ட் கிட்ட இதுக்கு மேலே நீங்க எங்களோட டிமாண்டை நிறைவேற்றலைன்னா நாங்க எல்லாரையும் சுட்டு கொன்னுருவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே ஈவினிங் அவங்க ஒருத்தரை சுட்டு கொன்னுடுறாங்க. அதனால லண்டன் கவர்மெண்ட் அவங்களோட ஸ்பெஷல் டீமான எஸ்ஏஎஸ் ரெடியாக சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, அந்த ஆபரேஷனுக்கு ஆபரேஷன் நிம்ரோடுன்னு பேர் வச்சாங்க. இரவு ஏழு இருபத்தி மூணு இருக்கும். அப்ப கேப்டன் பிரைஸோட சேர்த்து நிறைய பேர் அந்த எஸ்ஏஎஸ் டீம்ல அந்த எம்பசி உள்ளுக்கு போய் தாக்குதல ஆரம்பிக்கிறாங்க. பதினேழு நிமிஷம் போராட்டத்துக்கு அப்புறம் பத்தொன்பது கைதிகளை அவங்க விடுவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆறு கன்மேன்ல அஞ்சு கன்மேன் சுட்டுக் கொல்லப்படுறாங்க. ஒரு கன்மேனை அவங்க பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த சீஜே முடிஞ்சிடுறது.
இதுல துக்ககரமான விஷயம் என்னன்னா, அந்த தாக்குதல்ல ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்க. இந்த தாக்குதல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த விஷயம் உலக மக்களால பேசப்பட்ட ஒரு பொருளா மாறினுச்சு. அதுக்கப்புறம் அந்த எஸ்எஸ் டீம்ல இருக்கிற நிறைய பேரை நிறைய டிவி சேனல்ல இன்டர்வியூ எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம எல்லாரும் விளையாடுற முக்கியமான ஒரு கேமான call of duty கேம்ல கேப்டன் பிரைஸா பாக்குறோமே, அவர் உருவாக்குனாரு. இதுக்கு காரணம் இந்த டீம்ல இருந்த ஒருத்தர் தான். அவரோட உருவத்தை தான் இந்த கேப்டன் பிரைஸ்க்கு கொடுத்திருக்காங்க.
We're cleaning up a mess.
With women and children.
They were leverage.
They were hostages.
When you take the gloves off, you get blood on your hands, Kyle. That's how it works.
இந்த ஈரானியன் எம்பசி சிஜ் ஒரு விஷயத்தை உணர்த்திருக்குது. தீவிரவாதம் எத்தனை உயிர்களை வேணாலும் பழி வாங்கும் அப்படின்னு இதன் மூலமாவே தெரியுது. இந்த ஈரானியன் எம்பசி சீஜ்ல தீவிரவாதிகளால சுட்டுக் கொல்லப்பட்ட ஒரு போலீஸ் ஆபீசரும் அப்புறம் இன்னொருத்தரும் மக்கள் மனசுல வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. அவங்க அவங்க மனசுல இருந்து என்னைக்கும் அழிய மாட்டாங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய். ஈரானியன் எம்பசி சிஜ் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஏப்ரல் முப்பது அப்போ டிஆர்எஃப்எல்ஏ அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அமைப்பினால ஏற்படுத்தப்பட்ட ஒரு தாக்குதல். இவங்க அந்த எம்பசில இருந்தா இருபத்தி ஆறு பேரை பணைய கைதிகளா வச்சு ஒருத்தரை விடுவிக்க சொன்னாங்க. ஆனா லண்டன் கவர்மெண்ட் அதை நிராகரிச்சுட்டாங்க. அதுக்கு பதிலாக தாக்குதலும் நடத்தினாங்க. இதை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதுசுனா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்புறம் நம்ம வீடியோக்குள்ள போகலாம். டே ஒன் ஏப்ரல் முப்பது. எல்லாரும் அமைதியா அவங்க எம்பசில வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அதுல நிறைய விசிட்டர்ஸும் வந்து போய்கிட்டு இருந்தாங்க. அப்ப காலையில பதினொன்று முப்பது இருக்கும்போது டிஆர்எஃப்எல்ஏன்னு சொல்லப்படுற ஒரு அமைப்பினர் அந்த எம்பசியை தாக்கி உள்ள போறாங்க. எம்பசியை பார்க்க வந்த விசிட்டர்ஸ், அப்புறம் அந்த எம்பசியை பாதுகாத்துக்கிட்டு இருந்த ஒரு போலீஸ் ஆபீசர், அதுக்கப்புறம் அந்த எம்பசியில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க முதற்கொண்டு இருபத்தி ஆறு பேரை அவங்க பணைய கைதிகளா பிடிச்சி வச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அவங்க இவங்களை இந்த இருபத்தி ஆறு பேரை விடுவிக்கணும்னா ஈரானை சேர்ந்த ஒரு பொலிட்டிக்கல் பிரிசனரை விடுவிக்கணும்னு சொன்னாங்க. ஆனா லண்டன் கவர்மெண்ட் அதை நிராகரிச்சிருது. டே ரெண்டு மே ஒன்னு அப்போ லண்டன் கவர்மெண்ட் அந்த ஆறு கன்மேன் கிட்ட பேச ட்ரை பண்றாங்க. லண்டன் போலீஸ் அந்த எம்பசி முழுக்க சுத்தி வளைக்கிறாங்க அந்த விஷயத்தை கட்டுப்படுத்தணுங்கிறதுக்காக. லண்டன் கவர்மெண்ட் அந்த ஆறு கன்மேன் கிட்டையும் பேசி ஒரே ஒருத்தரை மட்டும் விடுவிக்க வச்சாங்க. அது யாருன்னா அவங்க ஒரு பிபிசி ஜேர்னலிஸ்ட். அதுக்கப்புறம் அந்த சிஜ் கண்டினியூ ஆகுது. டே மூணு மே ரெண்டு அப்போ எம்பசியை தாக்குனா அந்த ஆறு பேரும் ஒரு பெண்ணையும் அதுக்கப்புறம் ஒரு குழந்தையும் விடுவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் லண்டன் கவர்மெண்ட் திரும்பவும் நெகோசியேட் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா அந்த ஆறு பேரும் ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வர மாதிரியே தெரியல. அதனால சீஜ் கண்டினியூ ஆகுது. டே நாலு மே மூணு அப்போ அந்த ஆறு கன்மேனும் இன்னொரு போலீஸ் ஆஃபீஸரை ரிலீஸ் பண்றாங்க. ஆனா லண்டன் கவர்மெண்ட் அந்த ஆறு கன்மேன் கிட்டையும் வேற ஏதாவது டிமாண்ட் இருந்தா கேளுங்க, நாங்க அதை பண்றோம், ஆனா நீங்க கேட்கறத செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க அதுக்கு மறுத்துடுறாங்க. அதனால சீஜ் திரும்பவும் கண்டினியூ ஆகுது. டே அஞ்சு மே நாலு அப்போ அந்த ஆறு கன்மேனும் ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒவ்வொரு உயிர் போகும் இங்க அப்படின்னு மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால பிரிட்டிஷ் ஸ்பெஷல் ஃபோர்ஸான எஸ்ஏஎஸ் டீம் அங்க இருக்கிற மக்களை காப்பாத்துறதுக்காக தயாராகிட்டு இருக்காங்க.
இப்பதான் முக்கியமான சமயம் ஆரம்பிக்குது. அதனால எல்லாரும் கவனமா கேளுங்க. டே சிக்ஸ் மே அஞ்சு அப்போ இந்த ஆறு கன்மேனும் அவங்களோட ஒரு நிலையை இழந்துடுறாங்க. அதனால ஒரு ஹோஸ்டேஜை அவங்க சுட்டு கொன்னுடுறாங்க. அந்த ஆறு கன்மேனும் லண்டன் கவர்மெண்ட் கிட்ட இதுக்கு மேலே நீங்க எங்களோட டிமாண்டை நிறைவேற்றலைன்னா நாங்க எல்லாரையும் சுட்டு கொன்னுருவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே ஈவினிங் அவங்க ஒருத்தரை சுட்டு கொன்னுடுறாங்க. அதனால லண்டன் கவர்மெண்ட் அவங்களோட ஸ்பெஷல் டீமான எஸ்ஏஎஸ் ரெடியாக சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, அந்த ஆபரேஷனுக்கு ஆபரேஷன் நிம்ரோடுன்னு பேர் வச்சாங்க. இரவு ஏழு இருபத்தி மூணு இருக்கும். அப்ப கேப்டன் பிரைஸோட சேர்த்து நிறைய பேர் அந்த எஸ்ஏஎஸ் டீம்ல அந்த எம்பசி உள்ளுக்கு போய் தாக்குதல ஆரம்பிக்கிறாங்க. பதினேழு நிமிஷம் போராட்டத்துக்கு அப்புறம் பத்தொன்பது கைதிகளை அவங்க விடுவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆறு கன்மேன்ல அஞ்சு கன்மேன் சுட்டுக் கொல்லப்படுறாங்க. ஒரு கன்மேனை அவங்க பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த சீஜையை முடிஞ்சிடுறது. இதுல துக்ககரமான விஷயம் என்னன்னா, அந்த தாக்குதல்ல ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்க. இந்த தாக்குதல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த விஷயம் உலக மக்களால பேசப்பட்ட ஒரு பொருளா மாறினுச்சு. அதுக்கப்புறம் அந்த எஸ்எஸ் டீம்ல இருக்கிற நிறைய பேரை நிறைய டிவி சேனல்ல இன்டர்வியூ எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம எல்லாரும் விளையாடுற முக்கியமான ஒரு கேமான call of duty கேம்ல கேப்டன் பிரைஸா பாக்குறோமே, அவர் உருவாக்குனாரு. இதுக்கு காரணம் இந்த டீம்ல இருந்த ஒருத்தர் தான். அவரோட உருவத்தை தான் இந்த கேப்டன் பிரைஸ்க்கு கொடுத்திருக்காங்க.
We're cleaning up a mess.
With women and children.
They were leverage.
They were hostages.
When you take the gloves off, you get blood on your hands, Kyle. That's how it works.
இந்த ஈரானியன் எம்பசி சிஜ் ஒரு விஷயத்தை உணர்த்திருக்குது. தீவிரவாதம் எத்தனை உயிர்களை வேணாலும் பழி வாங்கும் அப்படின்னு இதன் மூலமாவே தெரியுது. இந்த ஈரானியன் எம்பசி சீஜ்ல தீவிரவாதிகளால சுட்டுக் கொல்லப்பட்ட ஒரு போலீஸ் ஆபீசரும் அப்புறம் இன்னொருத்தரும் மக்கள் மனசுல வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. அவங்க அவங்க மனசுல இருந்து என்னைக்கும் அழிக்க மாட்டாங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய். சொல்ல ஈரானியன் எம்பசி சீஜ் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்புறம் நம்ம வீடியோக்குள்ள போகலாம். டே ஒன் ஏப்ரல் முப்பது. எல்லாரும் அமைதியா அவங்க எம்பசில வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அதுல நிறைய விசிட்டர்ஸும் வந்து போய்கிட்டு இருந்தாங்க. அப்ப காலையில பதினொன்று முப்பது இருக்கும்போது டிஆர்எஃப்எல்ஏன்னு சொல்லப்படுற ஒரு அமைப்பினர் அந்த எம்பசியை தாக்கி உள்ள போறாங்க. எம்பசியை பார்க்க வந்த விசிட்டர்ஸ், அப்புறம் அந்த எம்பசியை பாதுகாத்துக்கிட்டு இருந்த ஒரு போலீஸ் ஆபீசர், அதுக்கப்புறம் அந்த எம்பசியில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க முதற்கொண்டு இருபத்தி ஆறு பேரை அவங்க பணைய கைதிகளா பிடிச்சி வச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அவங்க இவங்களை இந்த இருபத்தி ஆறு பேரை விடுவிக்கணும்னா ஈரானை சேர்ந்த ஒரு பொலிட்டிக்கல் பிரிசனரை விடுவிக்கணும்னு சொன்னாங்க. ஆனா லண்டன் கவர்மெண்ட் அதை நிராகரிச்சிருது. டே ரெண்டு மே ஒன்னு அப்போ லண்டன் கவர்மெண்ட் அந்த ஆறு கன்மேன் கிட்ட பேச ட்ரை பண்றாங்க. லண்டன் போலீஸ் அந்த எம்பசி முழுக்க சுத்தி வளைக்கிறாங்க அந்த விஷயத்தை கட்டுப்படுத்தணுங்கிறதுக்காக. லண்டன் கவர்மெண்ட் அந்த ஆறு கன்மேன் கிட்டையும் பேசி ஒரே ஒருத்தரை மட்டும் விடுவிக்க வச்சாங்க. அது யாருன்னா அவங்க ஒரு பிபிசி ஜேர்னலிஸ்ட். அதுக்கப்புறம் அந்த சீஜ் கண்டினியூ ஆகுது.
டே மூணு மே ரெண்டு அப்போ எம்பசியை தாக்குனா அந்த ஆறு பேரும் ஒரு பெண்ணையும் அதுக்கப்புறம் ஒரு குழந்தையும் விடுவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் லண்டன் கவர்மெண்ட் திரும்பவும் நெகோசியேட் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா அந்த ஆறு பேரும் ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வர்ற மாதிரியே தெரியல. அதனால சீஜ் கண்டினியூ ஆகுது. டே நாலு மே மூணு அப்போ அந்த ஆறு கன்மேனும் இன்னொரு போலீஸ் ஆஃபீஸரை ரிலீஸ் பண்றாங்க. ஆனா லண்டன் கவர்மெண்ட் அந்த ஆறு கன்மேன் கிட்டையும் வேற ஏதாவது டிமாண்ட் இருந்தா கேளுங்க, நாங்க அதை பண்றோம், ஆனா நீங்க கேட்கறத செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க அதுக்கு மறுத்துடுறாங்க. அதனால சீஜ் திரும்பவும் கண்டினியூ ஆகுது. டே அஞ்சு மே நாலு அப்போ அந்த ஆறு கன்மேனும் ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒவ்வொரு உயிர் போகும் இங்க அப்படின்னு மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால பிரிட்டிஷ் ஸ்பெஷல் ஃபோர்ஸான எஸ்ஏஎஸ் டீம் அங்க இருக்கிற மக்களை காப்பாத்துறதுக்காக தயாராகிட்டு இருக்காங்க. இப்பதான் முக்கியமான சமயம் ஆரம்பிக்குது. அதனால எல்லாரும் கவனமா கேளுங்க. டே சிக்ஸ் மே அஞ்சு அப்போ இந்த ஆறு கன்மேனும் அவங்களோட ஒரு நிலையை இழந்துடுறாங்க. அதனால ஒரு ஹோஸ்டேஜை அவங்க சுட்டு கொன்னுடுறாங்க. அந்த ஆறு கன்மேனும் லண்டன் கவர்மெண்ட் கிட்ட இதுக்கு மேலே நீங்க எங்களோட டிமாண்டை நிறைவேற்றலைன்னா நாங்க எல்லாரையும் சுட்டு கொன்னுருவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே ஈவினிங் அவங்க ஒருத்தரை சுட்டு கொன்னுடுறாங்க. அதனால லண்டன் கவர்மெண்ட் அவங்களோட ஸ்பெஷல் டீமான எஸ்ஏஎஸ் ரெடியாக சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, அந்த ஆபரேஷனுக்கு ஆபரேஷன் நிம்ரோடுன்னு பேர் வச்சாங்க. இரவு ஏழு இருபத்தி மூணு இருக்கும். அப்ப கேப்டன் பிரைஸோட சேர்த்து நிறைய பேர் அந்த எஸ்ஏஎஸ் டீம்ல அந்த எம்பசி உள்ளுக்கு போய் தாக்குதல ஆரம்பிக்கிறாங்க. பதினேழு நிமிஷம் போராட்டத்துக்கு அப்புறம் பத்தொன்பது கைதிகளை அவங்க விடுவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆறு கன்மேன்ல அஞ்சு கன்மேன் சுட்டுக் கொல்லப்படுறாங்க. ஒரு கன்மேனை அவங்க பிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த சிஜே முடிஞ்சிடுறது. இதுல துக்ககரமான விஷயம் என்னன்னா, அந்த தாக்குதல்ல ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்க. இந்த தாக்குதல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த விஷயம் உலக மக்களால பேசப்பட்ட ஒரு பொருளா மாறுனுச்சு. அதுக்கப்புறம் அந்த எஸ்எஸ் டீம்ல இருக்கிற நிறைய பேரை நிறைய டிவி சேனல்ல இன்டர்வியூ எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம எல்லாரும் விளையாடுற முக்கியமான ஒரு கேமான call of duty கேம்ல கேப்டன் பிரைஸா பாக்குறோமே, அவர் உருவாக்குனாரு. இதுக்கு காரணம் இந்த டீம்ல இருந்த ஒருத்தர் தான். அவரோட உருவத்தை தான் இந்த கேப்டன் பிரைஸ்க்கு கொடுத்திருக்காங்க.
We're cleaning up a mess.
With women and children.
They will leverage.
They were hostages.
When you take the gloves off, you get blood on your hands, Kyle. That's how it works.
இந்த ஈரானியன் எம்பசி சிஜ் ஒரு விஷயத்தை உணர்த்திருக்குது. தீவிரவாதம் எத்தனை உயிர்களை வேணாலும் பழி வாங்கும் அப்படின்னு இதன் மூலமாவே தெரியுது. இந்த ஈரானியன் எம்பசி சீஜ்ல தீவிரவாதிகளால சுட்டுக் கொல்லப்பட்ட ஒரு போலீஸ் ஆபீசரும் அப்புறம் இன்னொருத்தரும் மக்கள் மனசுல வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. அவங்க அவங்க மனசுல இருந்து என்னைக்கும் அழிய மாட்டாங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய். சொல்லப்படுற ஒரு அமைப்பினால ஏற்படுத்தப்பட்ட ஒரு தாக்குதல். இவங்க அந்த எம்பசில இருந்தா இருபத்தி ஆறு பேரை பணைய கைதிகளா வச்சு ஒருத்தரை விடுவிக்க சொன்னாங்க. ஆனா லண்டன் கவர்மெண்ட் அதை நிராகரிச்சுட்டாங்க. அதுக்கு பதிலாக தாக்குதலும் நடத்தினாங்க. இதை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதுசுனா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்புறம் நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
டே ஒன் ஏப்ரல் முப்பது எல்லாரும் அமைதியா அவங்க எம்பசியில வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அதுல நிறைய விசிட்டர்ஸும் வந்து போய்கிட்டு இருந்தாங்க. அப்ப காலையில பதினொன்று முப்பது இருக்கும்போது டிஆர்எஃப்எல்ஏன்னு சொல்லப்படுற ஒரு அமைப்பினர் அந்த எம்பசியை தாக்கி உள்ள போறாங்க. எம்பசியை பார்க்க வந்த விசிட்டர்ஸ், அப்புறம் அந்த எம்பசியை பாதுகாத்துக்கிட்டு இருந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அதுக்கப்புறம் அந்த எம்பசியில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க முதற்கொண்டு இருபத்தி ஆறு பேரை அவங்க பணைய கைதிகளா பிடிச்சி வச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அவங்க இவங்களை இந்த இருபத்தி ஆறு பேரை விடுவிக்கணும்னா ஈரானை சேர்ந்த ஒரு பொலிட்டிக்கல் பிரிசனரை விடுவிக்கணும்னு சொன்னாங்க. ஆனா லண்டன் கவர்மெண்ட் அதை நிராகரிச்சிருது. டே ரெண்டு மே ஒன்று அப்போ லண்டன் கவர்மெண்ட் அந்த ஆறு கன்மேன் கிட்ட பேச ட்ரை பண்றாங்க. லண்டன் போலீஸ் அந்த எம்பசி முழுக்க சுத்தி வளைக்கிறாங்க அந்த விஷயத்தை கட்டுப்படுத்தணுங்கிறதுக்காக. லண்டன் கவர்மெண்ட் அந்த ஆறு கன்மேன் கிட்ட பேசி ஒரே ஒருத்தரை மட்டும் விடுவிக்க வச்சாங்க. அது யாருன்னா அவங்க ஒரு பிபிசி ஜேர்னலிஸ்ட். அதுக்கப்புறம் அந்த சீஜ் கண்டினியூ ஆகுது. டே மூணு மே ரெண்டு அப்போ எம்பசியை தாக்குனா அந்த ஆறு பேரும் ஒரு பெண்ணையும் அதுக்கப்புறம் ஒரு குழந்தையும் விடுவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் லண்டன் கவர்மெண்ட் திரும்பவும் நெகோசியேட் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா அந்த ஆறு பேரும் ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வர மாதிரியே தெரியல. அதனால சீஜ் கண்டினியூ ஆகுது. டே நாலு மே மூணு அப்போ அந்த ஆறு கன்மேனும் இன்னொரு போலீஸ் ஆஃபீஸரை ரிலீஸ் பண்றாங்க. ஆனா லண்டன் கவர்மெண்ட் அந்த ஆறு கன்மேன் கிட்டையும் வேற ஏதாவது டிமாண்ட் இருந்தா கேளுங்க, நாங்க அதை பண்றோம், ஆனா நீங்க கேட்கறத செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க அதுக்கு மறுத்துடுறாங்க. அதனால சீஜ் திரும்பவும் கண்டினியூ ஆகுது. டே அஞ்சு மே நாலு அப்போ அந்த ஆறு கன்மேனும் ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒவ்வொரு உயிர் போகும் இங்க அப்படின்னு மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால பிரிட்டிஷ் ஸ்பெஷல் ஃபோர்ஸான எஸ்ஏஎஸ் டீம் அங்க இருக்கிற மக்களை காப்பாத்துறதுக்காக தயாராக்கிட்டு இருக்காங்க. இப்பதான் முக்கியமான சமயம் ஆரம்பிக்குது. அதனால எல்லாரும் கவனமா கேளுங்க. டே சிக்ஸ் மே அஞ்சு அப்போ இந்த ஆறு கன்மேனும் அவங்களோட ஒரு நிலையை இழந்துடுறாங்க. அதனால ஒரு ஹோஸ்டேஜை அவங்க சுட்டு கொன்னுடுறாங்க. அந்த ஆறு கன்மேனும் லண்டன் கவர்மெண்ட் கிட்ட இதுக்கு மேலே நீங்க எங்களோட டிமாண்டை நிறைவேற்றலைன்னா நாங்க எல்லாரையும் சுட்டு கொன்றுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே ஈவினிங் அவங்க ஒருத்தரை சுட்டு கொன்னுடுறாங்க. அதனால லண்டன் கவர்மெண்ட் அவங்களோட ஸ்பெஷல் டீமான எஸ்ஏஎஸ் ரெடியாக சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, அந்த ஆபரேஷனுக்கு ஆபரேஷன் நிம்ரோடுன்னு பேர் வச்சாங்க. இரவு ஏழு இருபத்தி மூணு இருக்கும். அப்ப கேப்டன் பிரைஸோட சேர்த்து நிறைய பேர் அந்த எஸ்ஏஎஸ் டீம்ல அந்த எம்பசி உள்ளுக்கு போய் தாக்குதல ஆரம்பிக்கிறாங்க. பதினேழு நிமிஷம் போராட்டத்துக்கு அப்புறம் பத்தொன்பது கைதிகளை அவங்க விடுவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆறு கன்மேன்ல அஞ்சு கன்மேன் சுட்டுக் கொல்லப்படுறாங்க. ஒரு கன்மேனை அவங்க பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த சீஜையை முடிஞ்சிடுறது. இதுல துக்ககரமான விஷயம் என்னன்னா, அந்த தாக்குதல்ல ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்க. இந்த தாக்குதல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த விஷயம் உலக மக்களால பேசப்பட்ட ஒரு பொருளா மாறினுச்சு. அதுக்கப்புறம் அந்த எஸ்எஸ் டீம்ல இருக்கிற நிறைய பேரை நிறைய டிவி சேனல்ல இன்டர்வியூ எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம எல்லாரும் விளையாடுற முக்கியமான ஒரு கேமான call of duty கேம்ல கேப்டன் பிரைஸா பாக்குறோமே, அவர் உருவாக்குனாரு. இதுக்கு காரணம் இந்த டீம்ல இருந்த ஒருத்தர் தான். அவரோட உருவத்தை தான் இந்த கேப்டன் பிரைஸ்க்கு கொடுத்திருக்காங்க.
We're cleaning up a mess.
With women and children.
They were leverage.
They were hostages.
When you take the gloves off, you get blood on your hands, Kyle.
That's how it works.
இந்த ஈரானியன் எம்பசி சிஜ் ஒரு விஷயத்தை உணர்த்திருக்குது. தீவிரவாதம் எத்தனை உயிர்களை வேணாலும் பழி வாங்கும் அப்படின்னு இதன் மூலமாவே தெரியுது. இந்த ஈரானியன் எம்பசி சீஜ்ல தீவிரவாதிகளால சுட்டுக் கொல்லப்பட்ட ஒரு போலீஸ் ஆஃபீஸரும் அப்புறம் இன்னொருத்தரும் மக்கள் மனசுல வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. அவங்க அவங்க மனசுல இருந்து என்னைக்கும் அழிய மாட்டாங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய். ஈரானியன் ஈரானியன் எம்பசி சிஜ் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஏப்ரல் முப்பது அப்போ டிஆர்எஃப்எல்ஏ அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அமைப்பினால ஏற்படுத்தப்பட்ட ஒரு தாக்குதல். இவங்க அந்த எம்பசில இருந்தா இருபத்தி ஆறு பேரை பணைய கைதிகளா வச்சு ஒருத்தரை விடுவிக்க சொன்னாங்க.
Don't let him go. Catch him up.
ஆனா லண்டன் கவர்மெண்ட் அதை நிராகரிச்சுட்டாங்க. அதுக்கு பதிலாக தாக்குதலும் நடத்தினாங்க. இதை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதுசுனா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்புறம் நம்ம வீடியோக்குள்ள போகலாம். டே ஒன் ஏப்ரல் முப்பது. எல்லாரும் அமைதியா அவங்க எம்பசில வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அதுல நிறைய விசிட்டர்ஸும் வந்து போய்கிட்டு இருந்தாங்க. அப்ப காலையில பதினொன்று முப்பது இருக்கும்போது டிஆர்எஃப்எல்ஏன்னு சொல்லப்படுற ஒரு அமைப்பினர் அந்த எம்பசியை தாக்கி உள்ள போறாங்க. எம்பசியை பார்க்க வந்த விசிட்டர்ஸ், அப்புறம் அந்த எம்பசியை பாதுகாத்துக்கிட்டு இருந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அதுக்கப்புறம் அந்த எம்பசியில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க முதற்கொண்டு இருபத்தி ஆறு பேரை அவங்க பணைய கைதிகளா பிடிச்சி வச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அவங்க இவங்களை இந்த இருபத்தி ஆறு பேரை விடுவிக்கணும்னா ஈரானை சேர்ந்த ஒரு பொலிட்டிக்கல் பிரிசனரை விடுவிக்கணும்னு சொன்னாங்க. ஆனா லண்டன் கவர்மெண்ட் அதை நிராகரிச்சிருது. டே ரெண்டு மே ஒன்னு அப்போ லண்டன் கவர்மெண்ட் அந்த ஆறு கன்மேன் கிட்ட பேச ட்ரை பண்றாங்க. லண்டன் போலீஸ் அந்த எம்பசி முழுக்க சுத்தி வளைக்கிறாங்க அந்த விஷயத்தை கட்டுப்படுத்தணுங்கிறதுக்காக. லண்டன் கவர்மெண்ட் அந்த ஆறு கன்மேன் கிட்டையும் பேசி ஒரே ஒருத்தரை மட்டும் விடுவிக்க வச்சாங்க. அது யாருன்னா அவங்க ஒரு பிபிசி ஜேர்னலிஸ்ட். அதுக்கப்புறம் அந்த சிஜ் கண்டினியூ ஆகுது. டே மூணு மே ரெண்டு அப்போ எம்பசியை தாக்குனா அந்த ஆறு பேரும் ஒரு பெண்ணையும் அதுக்கப்புறம் ஒரு குழந்தையும் விடுவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் லண்டன் கவர்மெண்ட் திரும்பவும் நெகோசியேட் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா அந்த ஆறு பேரும் ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வர்ற மாதிரியே தெரியல. அதனால சீச் கண்டினியூ ஆகுது. டே நாலு மே மூணு அப்போ அந்த ஆறு கன்மேனும் இன்னொரு போலீஸ் ஆஃபீஸரை ரிலீஸ் பண்றாங்க. ஆனா லண்டன் கவர்மெண்ட் அந்த ஆறு கன்மேன் கிட்டையும் வேற ஏதாவது டிமாண்ட் இருந்தா கேளுங்க, நாங்க அதை பண்றோம், ஆனா நீங்க கேட்கறத செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க அதுக்கு மறுத்துடுறாங்க. அதனால சீச் திரும்பவும் கண்டினியூ ஆகுது. டே அஞ்சு மே நாலு அப்போ அந்த ஆறு கன்மேனும் ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒவ்வொரு உயிர் போகும் இங்க அப்படின்னு மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால பிரிட்டிஷ் ஸ்பெஷல் ஃபோர்ஸான எஸ்ஏஎஸ் டீம் அங்க இருக்கிற மக்களை காப்பாத்துறதுக்காக தயாராக்கிட்டு இருக்காங்க. இப்பதான் முக்கியமான சமயம் ஆரம்பிக்குது. அதனால எல்லாரும் கவனமா கேளுங்க. டே சிக்ஸ் மே அஞ்சு அப்போ இந்த ஆறு கன்மேனும் அவங்களோட ஒரு நிலையை இழந்துடுறாங்க. அதனால ஒரு ஹோஸ்டேஜை அவங்க சுட்டு கொன்னுடுறாங்க. அந்த ஆறு கன்மேனும் லண்டன் கவர்மெண்ட் கிட்ட இதுக்கு மேலே நீங்க எங்களோட டிமாண்டை நிறைவேற்றலைன்னா நாங்க எல்லாரையும் சுட்டு கொன்றுவோம் அப்படின்னு சொல்றாங்க.
அதே ஈவினிங் அவங்க ஒருத்தரை சுட்டு கொன்னுடுறாங்க. அதனால லண்டன் கவர்மெண்ட் அவங்களோட ஸ்பெஷல் டீமான எஸ்ஏஎஸ் ரெடியாக சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, அந்த ஆபரேஷனுக்கு ஆபரேஷன் நிம்ரோடுன்னு பேர் வச்சாங்க. இரவு ஏழு இருபத்தி மூணு இருக்கும். அப்ப கேப்டன் பிரைஸோட சேர்த்து நிறைய பேர் அந்த எஸ்ஏஎஸ் டீம்ல அந்த எம்பசி உள்ளுக்கு போய் தாக்குதல ஆரம்பிக்கிறாங்க. பதினேழு நிமிஷம் போராட்டத்துக்கு அப்புறம் பத்தொன்பது கைதிகளை அவங்க விடுவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆறு கன்மேன்ல அஞ்சு கன்மேன் சுட்டுக் கொல்லப்படுறாங்க. ஒரு கன்மேனை அவங்க பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த சீஜையை முடிஞ்சிடுறது. இதுல துக்ககரமான விஷயம் என்னன்னா, அந்த தாக்குதல்ல ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்க. இந்த தாக்குதல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த விஷயம் உலக மக்களால பேசப்பட்ட ஒரு பொருளா மாறினுச்சு. அதுக்கப்புறம் அந்த எஸ்எஸ் டீம்ல இருக்கிற நிறைய பேரை நிறைய டிவி சேனல்ல இன்டர்வியூ எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம எல்லாரும் விளையாடுற முக்கியமான ஒரு கேமான call of duty கேம்ல கேப்டன் பிரைஸா பாக்குறோமே, அவர் உருவாக்குனாரு. இதுக்கு காரணம் இந்த டீம்ல இருந்த ஒருத்தர் தான். அவரோட உருவத்தை தான் இந்த கேப்டன் பிரைஸ்க்கு கொடுத்திருக்காங்க.
We're cleaning up a mess.
With women and children.
They were leverage.
They were hostages.
When you take the gloves off, you get blood on your hands, Kyle. That's how it works.
இந்த ஈரானியன் எம்பசி சிஜ் ஒரு விஷயத்தை உணர்த்திருக்குது. தீவிரவாதம் எத்தனை உயிர்களை வேணாலும் பழி வாங்கும் அப்படின்னு இதன் மூலமாவே தெரியுது. இந்த ஈரானியன் எம்பசி சீஜ்ல தீவிரவாதிகளால சுட்டுக் கொல்லப்பட்ட ஒரு போலீஸ் ஆபீசரும் அப்புறம் இன்னொருத்தரும் மக்கள் மனசுல வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. அவங்க அவங்க மனசுல இருந்து என்னைக்கும் அழிய மாட்டாங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய். எம்பசி சிஜ் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஏப்ரல் முப்பது அப்போ டிஆர்எஃப்எல்ஏ அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அமைப்பினால ஏற்படுத்தப்பட்ட ஒரு தாக்குதல். இவங்க அந்த எம்பசில இருந்தா இருபத்தி ஆறு பேரை பணைய கைதிகளா வச்சு ஒருத்தரை விடுவிக்க சொன்னாங்க. ஆனா லண்டன் கவர்மெண்ட் அதை நிராகரிச்சுட்டாங்க. அதுக்கு பதிலாக தாக்குதலும் நடத்தினாங்க. இதை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதுசுனா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்புறம் நம்ம வீடியோக்குள்ள போகலாம். டே ஒன் ஏப்ரல் முப்பது. எல்லாரும் அமைதியா அவங்க எம்பசில வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அதுல நிறைய விசிட்டர்ஸும் வந்து போய்கிட்டு இருந்தாங்க. அப்ப காலையில பதினொன்று முப்பது இருக்கும்போது டிஆர்எஃப்எல்ஏன்னு சொல்லப்படுற ஒரு அமைப்பினர் அந்த எம்பசியை தாக்கி உள்ள போறாங்க. எம்பசியை பார்க்க வந்த விசிட்டர்ஸ், அப்புறம் அந்த எம்பசியை பாதுகாத்துக்கிட்டு இருந்த ஒரு போலீஸ் ஆபீசர், அதுக்கப்புறம் அந்த எம்பசியில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க முதற்கொண்டு இருபத்தி ஆறு பேரை அவங்க பணைய கைதிகளா பிடிச்சி வச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அவங்க இவங்களை இந்த இருபத்தி ஆறு பேரை விடுவிக்கணும்னா ஈரானை சேர்ந்த ஒரு பொலிட்டிக்கல் பிரிசனரை விடுவிக்கணும்னு சொன்னாங்க. ஆனா லண்டன் கவர்மெண்ட் அதை நிராகரிச்சிருது. டே ரெண்டு மே ஒன்னு அப்போ லண்டன் கவர்மெண்ட் அந்த ஆறு கன்மேன் கிட்ட பேச ட்ரை பண்றாங்க. லண்டன் போலீஸ் அந்த எம்பசி முழுக்க சுத்தி வளைக்கிறாங்க அந்த விஷயத்தை கட்டுப்படுத்தணுங்கிறதுக்காக. லண்டன் கவர்மெண்ட் அந்த ஆறு கன்மேன் கிட்ட பேசி ஒரே ஒருத்தரை மட்டும் விடுவிக்க வச்சாங்க. அது யாருன்னா அவங்க ஒரு பிபிசி ஜேர்னலிஸ்ட். அதுக்கப்புறம் அந்த சீஜ் கண்டினியூ ஆகுது. டே மூணு மே ரெண்டு அப்போ எம்பசியை தாக்குனா அந்த ஆறு பேரும் ஒரு பெண்ணையும் அதுக்கப்புறம் ஒரு குழந்தையும் விடுவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் லண்டன் கவர்மெண்ட் திரும்பவும் நெகோசியேட் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா அந்த ஆறு பேரும் ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வர்ற மாதிரியே தெரியல. அதனால சீஜ் கண்டினியூ ஆகுது.
டே நாலு மே மூணு அப்போ அந்த ஆறு கன்மேனும் இன்னொரு போலீஸ் ஆஃபீஸரை ரிலீஸ் பண்றாங்க. ஆனா லண்டன் கவர்மெண்ட் அந்த ஆறு கன்மேன் கிட்டையும் வேற ஏதாவது டிமாண்ட் இருந்தா கேளுங்க, நாங்க அதை பண்றோம், ஆனா நீங்க கேட்கறத செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க அதுக்கு மறுத்துடுறாங்க. அதனால சீச் திரும்பவும் கண்டினியூ ஆகுது. டே அஞ்சு மே நாலு அப்போ அந்த ஆறு கன்மேனும் ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒவ்வொரு உயிர் போகும் இங்க அப்படின்னு மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால பிரிட்டிஷ் ஸ்பெஷல் ஃபோர்ஸான எஸ்ஏஎஸ் டீம் அங்க இருக்கிற மக்களை காப்பாத்துறதுக்காக தயாராகிட்டு இருக்காங்க. இப்பதான் முக்கியமான சமயம் ஆரம்பிக்குது. அதனால எல்லாரும் கவனமா கேளுங்க. டே சிக்ஸ் மே அஞ்சு அப்போ இந்த ஆறு கன்மேனும் அவங்களோட ஒரு நிலையை இழந்துடுறாங்க. அதனால ஒரு ஹோஸ்டேஜை அவங்க சுட்டு கொன்னுடுறாங்க. அந்த ஆறு கன்மேனும் லண்டன் கவர்மெண்ட் கிட்ட இதுக்கு மேலே நீங்க எங்களோட டிமாண்டை நிறைவேற்றலைன்னா நாங்க எல்லாரையும் சுட்டு கொன்னுருவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே ஈவினிங் அவங்க ஒருத்தரை சுட்டு கொன்னுடுறாங்க. அதனால லண்டன் கவர்மெண்ட் அவங்களோட ஸ்பெஷல் டீமான எஸ்ஏஎஸ் ரெடியாக சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, அந்த ஆபரேஷனுக்கு ஆபரேஷன் நிம்ரோடுன்னு பேர் வச்சாங்க. இரவு ஏழு இருபத்தி மூணு இருக்கும். அப்ப கேப்டன் பிரைஸோட சேர்த்து நிறைய பேர் அந்த எஸ்ஏஎஸ் டீம்ல அந்த எம்பசி உள்ளுக்கு போய் தாக்குதல ஆரம்பிக்கிறாங்க. பதினேழு நிமிஷம் போராட்டத்துக்கு அப்புறம் பத்தொன்பது கைதிகளை அவங்க விடுவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆறு கன்மேன்ல அஞ்சு கன்மேன் சுட்டுக் கொல்லப்படுறாங்க. ஒரு கன்மேனை அவங்க பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த சீஜே முடிஞ்சிடுறது. இதுல துக்ககரமான விஷயம் என்னன்னா, அந்த தாக்குதல்ல ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்க. இந்த தாக்குதல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த விஷயம் உலக மக்களால பேசப்பட்ட ஒரு பொருளா மாறினுச்சு. அதுக்கப்புறம் அந்த எஸ்எஸ் டீம்ல இருக்கிற நிறைய பேரை நிறைய டிவி சேனல்ல இன்டர்வியூ எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம எல்லாரும் விளையாடுற முக்கியமான ஒரு கேமான call of duty கேம்ல கேப்டன் பிரைஸா பாக்குறோமே, அவர் உருவாக்குனாரு. இதுக்கு காரணம் இந்த டீம்ல இருந்த ஒருத்தர் தான். அவரோட உருவத்தை தான் இந்த கேப்டன் பிரைஸ்க்கு கொடுத்திருக்காங்க.
We're cleaning up a mess.
With women and children.
They will leverage.
They were hostages.
When you take the gloves off, you get blood on your hands, Kyle. That's how it works.
இந்த ஈரானியன் எம்பசி சிஜ் ஒரு விஷயத்தை உணர்த்திருக்குது. தீவிரவாதம் எத்தனை உயிர்களை வேணாலும் பழி வாங்கும் அப்படின்னு இதன் மூலமாவே தெரியுது. இந்த ஈரானியன் எம்பசி சீஜ்ல தீவிரவாதிகளால சுட்டுக் கொல்லப்பட்ட ஒரு போலீஸ் ஆபீசரும் அப்புறம் இன்னொருத்தரும் மக்கள் மனசுல வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. அவங்க அவங்க மனசுல இருந்து என்னைக்கும் அழிய மாட்டாங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய். ஈரானியன் எம்பசி சிஜ் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஏப்ரல் முப்பது அப்போ டிஆர் ஈரானியன் எம்பசி சிஜ் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஏப்ரல் முப்பது டிஆர்எஃப்எல்ஏ அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அமைப்பினால ஏற்படுத்தப்பட்ட ஒரு தாக்குதல். இவங்க அந்த எம்பசில இருந்தா இருபத்தி ஆறு பேரை பணைய கைதிகளா வச்சு ஒருத்தரை விடுவிக்க சொன்னாங்க.
Don't let him go. Catch him up.
ஆனா லண்டன் கவர்மெண்ட் அதை நிராகரிச்சுட்டாங்க. அதுக்கு பதிலாக தாக்குதலும் நடத்தினாங்க. இதை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதுசுனா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்புறம் நம்ம வீடியோக்குள்ள போகலாம். டே ஒன் ஏப்ரல் முப்பது. எல்லாரும் அமைதியா அவங்க எம்பசில வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அதுல நிறைய விசிட்டர்ஸும் வந்து போய்கிட்டு இருந்தாங்க. அப்ப காலையில பதினொன்று முப்பது இருக்கும்போது டிஆர்எஃப்எல்ஏன்னு சொல்லப்படுற ஒரு அமைப்பினர் அந்த எம்பசியை தாக்கி உள்ள போறாங்க. எம்பசியை பார்க்க வந்த விசிட்டர்ஸ், அப்புறம் அந்த எம்பசியை பாதுகாத்துக்கிட்டு இருந்த ஒரு போலீஸ் ஆபீசர், அதுக்கப்புறம் அந்த எம்பசி ஆறு பேரை அவங்க பணைய கைதிகளா பிடிச்சி வச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அவங்க இவங்களை இந்த இருபத்தி ஆறு பேரை விடுவிக்கணும்னா ஈரானை சேர்ந்த ஒரு பொலிட்டிக்கல் பிரிசனரை விடுவிக்கணும்னு சொன்னாங்க. ஆனா லண்டன் கவர்மெண்ட் அதை நிராகரிச்சிருது. டே ரெண்டு மே ஒன்னு அப்போ லண்டன் கவர்மெண்ட் அந்த ஆறு கன்மேன் கிட்ட பேச ட்ரை பண்றாங்க. லண்டன் போலீஸ் அந்த எம்பசி முழுக்க சுத்தி வளைக்கிறாங்க அந்த விஷயத்தை கட்டுப்படுத்தணுங்கிறதுக்காக. லண்டன் கவர்மெண்ட் அந்த ஆறு கன்மேன் கிட்ட பேசி ஒரே ஒருத்தரை மட்டும் விடுவிக்க வச்சாங்க. அது யாருன்னா அவங்க ஒரு பிபிசி ஜேர்னலிஸ்ட். அதுக்கப்புறம் அந்த சீஜ் கண்டினியூ ஆகுது. டே மூணு மே ரெண்டு அப்போ எம்பசியை தாக்குனா அந்த ஆறு பேரும் ஒரு பெண்ணையும் அதுக்கப்புறம் ஒரு குழந்தையும் விடுவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் லண்டன் கவர்மெண்ட் திரும்பவும் நெகோசியேட் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா அந்த ஆறு பேரும் ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வர்ற மாதிரியே தெரியல. அதனால சீஜ் கண்டினியூ ஆகுது. டே நாலு மே மூணு அப்போ அந்த ஆறு கன்மேனும் இன்னொரு போலீஸ் ஆஃபீஸரை ரிலீஸ் பண்றாங்க. ஆனா லண்டன் கவர்மெண்ட் அந்த ஆறு கன்மேன் கிட்டையும் வேற ஏதாவது டிமாண்ட் இருந்தா கேளுங்க, நாங்க அதை பண்றோம், ஆனா நீங்க கேட்கறத செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க அதுக்கு மறுத்துடுறாங்க. அதனால சீஜ் திரும்பவும் கண்டினியூ ஆகுது. டே அஞ்சு மே நாலு அப்போ அந்த ஆறு கன்மேனும் ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒவ்வொரு உயிர் போகும் இங்க அப்படின்னு மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால பிரிட்டிஷ் ஸ்பெஷல் ஃபோர்ஸான எஸ்ஏஎஸ் டீம் அங்க இருக்கிற மக்களை காப்பாத்துறதுக்காக தயாராக்கிட்டு இருக்காங்க. இப்பதான் முக்கியமான சமயம் ஆரம்பிக்குது. அதனால எல்லாரும் கவனமா கேளுங்க. டே சிக்ஸ் மே அஞ்சு அப்போ இந்த ஆறு கன்மேனும் அவங்களோட ஒரு நிலையை இழந்துடுறாங்க. அதனால ஒரு ஹோஸ்டேஜை அவங்க சுட்டு கொன்னுடுறாங்க. அந்த ஆறு கன்மேனும் லண்டன் கவர்மெண்ட் கிட்ட இதுக்கு மேலே நீங்க எங்களோட டிமாண்டை நிறைவேற்றலைன்னா நாங்க எல்லாரையும் சுட்டு கொன்னுருவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே ஈவினிங் அவங்க ஒருத்தரை சுட்டு கொன்னுடுறாங்க. அதனால லண்டன் கவர்மெண்ட் அவங்களோட ஸ்பெஷல் டீமான எஸ்ஏஎஸ் ரெடியாக சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, அந்த ஆபரேஷனுக்கு ஆபரேஷன் நிம்ரோடுன்னு பேர் வச்சாங்க. இருபது ஏழு இருபத்தி மூணு இருக்கும். அப்ப கேப்டன் பிரைஸோட சேர்த்து நிறைய பேர் அந்த எஸ்ஏஎஸ் டீம்ல அந்த எம்பசி உள்ளுக்கு போய் தாக்குதல ஆரம்பிக்கிறாங்க. பதினேழு நிமிஷம் போராட்டத்துக்கு அப்புறம் பத்தொன்பது கைதிகளை அவங்க விடுவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆறு கன்மேன்ல அஞ்சு கன்மேன் சுட்டுக் கொல்லப்படுறாங்க. ஒரு கன்மேனை அவங்க பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த சீஜையை முடிஞ்சிடுறது. இதுல துக்ககரமான விஷயம் என்னன்னா, அந்த தாக்குதல்ல ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்க. இந்த தாக்குதல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த விஷயம் உலக மக்களால பேசப்பட்ட ஒரு பொருளா மாறுனுச்சு. அதுக்கப்புறம் அந்த எஸ்எஸ் டீம்ல இருக்கிற நிறைய பேரை நிறைய டிவி சேனல்ல இன்டர்வியூ எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம எல்லாரும் விளையாடுற முக்கியமான ஒரு கேமான call of duty கேம்ல கேப்டன் பிரைஸா பாக்குறோமே, அவர் உருவாக்குனாரு. இதுக்கு காரணம் இந்த டீம்ல இருந்த ஒருத்தர் தான். அவரோட உருவத்தை தான் இந்த கேப்டன் பிரைஸ்க்கு கொடுத்திருக்காங்க.
We're cleaning up a mess.
With women and children.
They will leverage.
They were hostages.
When you take the gloves off, you get blood on your hands, Kyle. That's how it works.
இந்த ஈரானியன் எம்பசி சிஜ் ஒரு விஷயத்தை உணர்த்திருக்குது. தீவிரவாதம் எத்தனை உயிர்களை வேணாலும் பழி வாங்கும் அப்படின்னு இதன் மூலமாவே தெரியுது. இந்த ஈரானியன் எம்பசி சீஜ்ல தீவிரவாதிகளால சுட்டுக் கொல்லப்பட்ட ஒரு போலீஸ் ஆபீசரும் அப்புறம் இன்னொருத்தரும்.